ஹலோ நண்பர்களே, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய சம்பவம் Kuwait இல் வந்து நடந்திருக்கு. ஒரு சின்ன பையன் காரை எடுத்துகிட்டு போய் இன்னொரு கார் மேலே மோதிருக்காங்க. எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். Kuwait இலேருந்து தங்கம் எடுத்துகிட்டு போகக்கூடியவங்க வரம்பிற்கு மீறி அதிகமாக எடுத்துகிட்டு போகும் பொழுது Kuwait இனுடைய டிக்ளரேஷன் ஃபார்மில் ஃபில்அப் பண்ணணும், இல்லைன்னா உங்களுடைய தங்கம் பறிமுதல் செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நிறையா Kuwait பற்றிய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, இந்தியாவிற்கு Kuwait இலிருந்து சார்ஜா வழியாக சென்ற ஒரு இந்திய பயணி 2 கிலோ அளவிற்கு தங்கத்தை மறைத்து எடுத்துகிட்டு போயிருந்தார். இந்த சம்பவத்திற்கு பிறகு Kuwait இனுடைய ஏர்போர்ட்டுகளில் தற்பொழுது செக்கிங் கடுமையாக்கப்பட்டிருக்கு. Kuwait இல் நாம் 3000 தினாருக்கு மேலே பணமாகவோ அல்லது அதிக அளவில் நகைகளையோ நாம் எடுத்துகிட்டு போகும் பொழுது நாம் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்ட்டு டிக்ளரேஷன் ஃபார்ம் Kuwait இனுடைய ஏர்போர்ட்டில் வந்து இருக்குது. அதை நாம் கண்டிப்பாக நிரப்பி கொடுக்கணும். அதை மாதிரி நிரப்பி கொடுக்காம நாம் மறைச்சி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சோம்னா அந்த பணம் அல்லது நகை, விலை உயர்ந்த வாட்சஸ் போன்ற பொருட்கள் வந்து பறிமுதல் செய்யப்படும் அப்படின்ட்டு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ Kuwait இலிருந்து ஊருக்கு போகும் பொழுது நாம் தங்கம் எடுத்துகிட்டு போகிறது எவ்வளோ எடுத்துகிட்டு போனால் பிரச்சனை இருக்காதோ அந்த அளவிற்குள்ளே எடுத்துகிட்டு போங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற காட்சிகள் Kuwait இனுடைய சாத் அப்துல்லா ஏரியாவில் நடந்திருக்கு. ஒரு சிறுவன், அதாவது அரபி சிறுவன் வந்து வாகனத்தை எடுத்துகிட்டு போய் இன்னொரு வாகனத்து மேலே மோதிட்டு அங்கேருந்து ஓடி போகக்கூடிய காட்சிகள் தான் இது. ரொம்பவே Kuwait இல் தற்பொழுது பேசுபொருளாக வந்து உருவாகிருக்கு. குழந்தைகள்கிட்ட பெற்றோர்கள் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. சாவியை காருக்குள்ளேயே வந்து வைக்காதீங்க, அவங்களுக்கு தெரியாது என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ முடிந்த வரைக்கும் இந்த மாதிரியான சம்பவங்களில் அரபிகளும் சரி வெளிநாட்டவர்களும் சரி தங்களுடைய குழந்தைகளை பாதுகாத்துக்கோங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, Kuwait இனுடைய கப்து ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அதிரடியாக Kuwait இனுடைய உள்துறை அமைச்சகம் சோதனைகள் வந்து நடத்தியிருந்தாங்க. அதாவது சிவில் ஐடி, அதே போல் ப்ரூஃப் இல்லாமல் இருக்கிறவங்க இந்த மாதிரி தேடிக்கிட்டு இருந்தாங்க. இதில் 15 வெளிநாட்டவர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்காங்க. எல்லாருமே Kuwait இல் வந்து இல்லீகலான முறையில் இருக்கிறவங்க அல்லது குவைத்திகள்கிட்ட தப்பிச்சு வெளியே வந்த கத்தாமாக்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. Kuwait இல் இல்லீகலான முறையில் சாராயம் காய்ச்சக்கூடியவங்க, போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடக்கூடியவங்க, போதைப்பொருள் விற்பனை செய்யக்கூடியவங்கன்ட்டு Kuwait முழுவதும் பல்வேறு சோதனைகள் வந்து தற்பொழுது நடந்துகிட்டு இருக்கு. வெளிநாட்டவர்கள் யாராவது இந்த மாதிரியான தவறுகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதிலிருந்து விலகி இருங்க. நீங்கள் பிடிபட்டீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் Kuwait இனுடைய சிறைகளில் கழிக்க வேண்டியிருக்கும். அடுத்ததாக நம்முடைய இந்திய தூதரகத்தால் Kuwait இல் இந்தியர்களுக்கு எலக்ட்ரானிக் பாஸ்போர்ட்னு சொல்லக்கூடிய இ பாஸ்போர்ட் வந்து வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. Kuwait இல் முதல் பாஸ்போர்ட்டை பெற்றுக்கொண்ட இந்திய குடிமகள் ஆயிஷா ருமானா அப்படிங்கிற ஒரு சிறுமிக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதைத் தொடர்ந்து பல்வேறு நபர்கள் அப்ளை பண்ணவங்களுக்கெல்லாம் இந்த இ பாஸ்போர்ட் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. Kuwait இற்கு பயணிக்கக்கூடிய இந்தியர்களுக்கு பயணத்தை எளிதாக்குவதற்கும் அவர்களுக்கு இந்த பாஸ்போர்ட் அப்படிங்கிற சுமையை குறைப்பதற்கும் இந்த எலக்ட்ரானிக் பாஸ்போர்ட் அப்படிங்கிறது தற்பொழுது இந்திய கவர்மெண்டினால் வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. இது இந்தியாவிலிருந்து Kuwait டுக்கு மட்டும் இல்லை, சவுதி அரேபியாவிலையுமே தற்பொழுது விநியோகிக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. வீடியோ பார்க்குறவங்க இன்னும் அப்ளை பண்ணலை அப்படின்னா அப்ளை பண்ணி எலக்ட்ரானிக் பாஸ்போர்ட்டை Kuwait இல் பெற்றுக்கோங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிவிடுங்க.